ஆகவே நான் பாருங்கள், எனக்கு தென்கொழும்பிலே இருக்க பாடசாலை பெயர் தெரியும், பிள்ளையின் பெயர் தெரியும், தந்தையின் பெயர் தெரியும், தாயின் பெயர் தெரியும், வடகொழும்பில் பாடசாலை பெயர் தெரியும். எதையும் சொல்லவில்லை. நான் கண்ணியமான அரசு செய்கிறேன், நான் சொல்லவில்லை, அது சரியல்ல. ஆனால் ஒன்றையோடு சொல்ல வேண்டும், அந்த பிள்ளை வடகொழும்பிலே இருந்த பொழுது படித்த பொழுது தனியார் பாடசாலையின் அதிபர், நிறுவனர், கட்சி சார்ந்தவர், உங்களை கட்சியின் வடகொழும்பு அமைப்பாளர், மறந்துவிட வேண்டாம். ஆகவே தான் சந்தேகம் இருக்கிறது. மக்கள் சந்தேகம் ஒரு நியாயம் தானே இது. அதை குற்றச்சாட்டவில்லை, சந்தேகம் இருக்கிறது.
ගරු මන්ත්‍රීතුමා වේලාව අවසන්.
அதை மனதில் கொண்டு தயவு செய்து நீங்கள் அதை கவனம் எடுத்துக்கொண்டு நியாயமான விசாரணை, அரசியல் அழுத்தம் இல்லாத விசாரணை நடைபெறும். நடைபெற்று பிள்ளைக்கு நியாயம் கிடைக்க வேண்டும். பிள்ளை உயிரை கொண்டு வர முடியாது. அது பிள்ளை தாய் பெற்றோர் சோகத்தை மறுக்க முடியாது, அது அழித்துவிட முடியாது. காலந்தம் போய் சொல்லியாக வேண்டும். ஆனால் இத்தகைய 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 ஒரு கொடுமை இன்னொரு பிள்ளை நடந்துவிடக்கூடாது என்பதனால் தான் ஆயிரக்கணக்கிலே மக்கள் கூடி அங்கே ஊர்வலம் வந்து கொண்டிருக்கிறார், மழையில் நடந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே அதை செய்து முடிக்க வேண்டும் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். தயவு செய்து அரசாங்கத்தின் பொறுப்பு இங்கே இருக்கிறது. இங்கே பிரதி அமைச்சர், போலீஸ் பிரதி அமைச்சர் இங்கே இருக்கிறார். இங்கே மகளிர் பெண்கள் சார்பு அந்த அமைச்சர் இங்கே இங்கே அமர்ந்திருக்கிறார். ஆகவே அரசாங்க பிரதி அமைச்சர் இங்கே இருக்கிறார்கள். கவனத்தை கொண்டு வாருங்கள். நான் நாகரிகம் பேசுகிறேன், நான் யாரை குற்றச்சாட்டவில்லை. இதே கடந்த ரெண்டு ரெண்டு தினங்களுக்கு முன்னாலே தான் தேர்தல் தேர்தல் நடைபெற்றது. வேண்டுமான தேர்தல் காலத்தில் இதை எடுத்து பெரிதாக எடுத்து நான் பேசி அரசியலாக தேடியிருக்கிறேன், தேடவில்லை. நான் கண்ணியமாக இருந்து கொண்டேன். அது கண்ணியம், அதே கண்ணியம், அதே நியாயம், நேர்மை அரசாங்கத்தில் இருக்கும் என்று நம்புகிறேன்.
நாங்கள் கடந்த இந்த கடந்த நாட்களில் இதை பற்றியான பூர்ண விசாரணை ஒன்றுக்காக நான் தேவையான ஆவணங்கள் அனைத்தையும் நான் பரிசோதித்து எடுத்த நடவடிக்கை மேற்கொள்வதற்காக, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் மாதம் டிசம்பர் தான் இதில் ஆரம்ப ஆரம்ப சம்பவம் நடந்திருக்குது. அந்த சம்பவத்தை தொடர்ந்து நான் பார்க்கும்போது ஏற்கனவே அந்த மாணவி ஒரு ஒரு மன வைத்தியரிடமிருந்து ம அந்த வைத்தியம் பெற்றதாகவும், அது மட்டுமல்லாமல் அதற்கான உரிய நடவடிக்கைகளுக்காக அந்த பாலியல் துஷ்பிரயோகம் ஒன்று நடந்தது என்பதற்காக குற்றச்சாட்டுக்கு பிறகு அந்த அந்த மாணவிக்கான ஒரு ஜேஎம்ஓ ரிப்போர்ட் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கு. அது அது மட்டுமல்லாமல் அந்த மாணவர் அந்த மாணவியை பற்றியான பின்புலன், அதாவது பாடசாலையில் அவருடைய தகமைகள் திறமைகள் பற்றியும், அவர் பழக்கப்பட்ட நண்பர்கள் சிநேகிதிகள், அவர் ப கல்வி கற்ற மாணவ பாடசாலை போன்ற அனைத்திலையும் தேவையான ஆவணங்கள் அனைத்தும் தயாரித்து நாங்கள் இப்போது ஒரு ஃபைல் தயாரித்திருக்கின்றோம். அதில் இன்னும் மேலதிகமாக அவர்களுக்கு இந்த மரணத்துக்கு பிறகு அந்த தாய் தந்தையருக்கு நான் ஐந்தாம் தேதி அதிகாலையில் வந்து என்சிபிஏ, அதாவது சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபைக்கு வந்து உரிய முறைப்பாடு ஒன்று செய்வதற்காக குறிப்பிட்ட போதிலும் நான்கு நாள் கடந்தும் இதுவரையும் அவர்கள் அந்த சட்ட நடவடிக்கைக்காக இதுவரை முன்வரவில்லை. அதே போலவே அவர்களுக்கு நாங்கள் இன்று இப்போ இந்த ஆர்ப்பாட்டத்தின் போது மகஜர் ஒன்று கையளிப்பதற்காக கல்வி கல்வி அமைச்சுக்கும் சிறுவர் மற்றும் பெண்கள் விவகார அமைச்சுக்கும் வருவதாக கூறிய போதும் அவ்வேளையில் நான் கூறியது மகஜர் சமர்ப்பிப்பதற்கான சாத்தியம் உண்டு, சந்தர்ப்பம் வழங்கப்படும். ஆனாலும் அவர்கள் பெற்றோர்கள் வந்து எம்மிடம் வந்து சந்திக்க வேண்டும் என்பதை நான் குறிப்பிட்ட போதிலும் அவர்கள் அது இது இன்னும் இன்றும் வரவில்லை. ஆகவே நாங்கள் நாளை மறுதினம் நாளை அல்லது நாளை மறுதினம் அவர்கள் எங்களை வந்து சந்திப்பதற்காக கூறியிருக்கின்றார்கள். எனவே நான் கூற விரும்புகின்ற ஒரு விடயம்தான், இதில் முகநூலிலோ அல்லது சமூக வலைத்தளங்களிலோ நீதியை கோர முடியாது. நூறிய எங்களுக்கு இந்த உரிய நீதியை பெற்றுக்கொள்வதற்கு தேவையாக இருந்தால் அந்த சட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ளக்கூடிய அவ்வாறான நிலை நிலையத்துக்கு வந்து சேர வேண்டும். அதே போல துரிதமாக இந்த நடவடிக்கைக்கான இந்த நடந்த சம்பவத்துக்கான நீதியையும் நாங்களும் எதிர்பார்க்கின்றோம். ஏனென்றால் இவ்வாறான நீதியை வழங்குவதற்கான சரியான பாதை, அணுகுமுறை, பொறிமுறை நாங்கள் இந்த சமுதாயத்தில் சீர்படுத்த வேண்டிய கட்டாயத்தில் நாங்கள் இருக்கின்றோம்.
மகளிர் மற்றும் சிறுவர் துறை அமைச்சர் பதிலை கேட்டேன். எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. காரணம், பதினாறு வயது குழந்தையை இழந்த பெற்றோர்கள் பாரிய மன உளைச்சலில் இருக்கிறார்கள். அவர்கள் தன்னை தேடி வரவில்லை அல்லது புகார் செய்யவில்லை என்று சொல்லிக்கிட்டு இருக்க வேண்டாம். தயவுசெய்து உங்கள் அதிகாரியை வீட்டுக்கு அனுப்புங்கள், போலீசாரை அனுப்புங்கள், உங்கள் அமைச்சர் அதிகாரியை அனுப்புங்கள், பேசுங்கள். தங்களது பிள்ளையை இழந்தவர்கள் தான் துன்பம் தெரியும், துயரம் தெரியும், கஷ்டம் தெரியும். எனக்கும் பிள்ளை இருக்கிறது தெரியும், எனக்கு உங்களுக்கு இருக்க வேண்டும் நினைக்கிறேன், தெரியும். ஆகவே அப்படி சொல்லாதீர்கள். ஆகவே அவர் கலையக்காரர்கள் அல்ல, கலையக்கார சொன்ன கலையக்காரர்கள் அல்ல, பயங்கரவாதிகளும் அல்ல அவர்கள். அவர்கள் தன் பிள்ளையை இழந்து அந்த குடும்பத்துக்கு சார்பாக நிறைய நிறைய சமூகத்தை சார்ந்து நிறைய பேர் வந்திருக்கிறார்கள். அவர்கள் அவர்கள் யாரும் அவர்கள் யாரும் சட்டத்தை கையில் எடுக்கவில்லை, சட்டத்தை கையில் எடுக்கவில்லை. அவர்கள் ஆர்ப்பாட்டம் செய்து சட்ட ஆர்ப்பாட்டம் செய்து சட்டத்தை கையில் எடுப்பது என்பதல்ல. அது கதை அப்படி அப்படி திசை திருப்ப வேண்டாம், தயவு செய்து அப்படி செய்ய வேண்டாம். அடுத்து அந்த பிள்ளையை எதேச்சதிகாக பாராளுமன்றத்தில் இருந்து கொண்டு நீங்கள் மனநோயாளியாக வர்ணிக்க முயற்சி முயற்சி செய்கிறீர்கள், பிழையது.
ගරු මන්ත්‍රීතුමා වේලාව අවසන්.
அப்படி சொல்ல வேண்டாம். அது நானே நானே நாகரிகமாக பிள்ளை பேரை சொல்லவில்லை, பாடத்தை பேரை சொல்லவில்லை, இதை சொல்லவில்லை, நான் வெளிப்படுத்தவில்லை, வெளிப்படுத்த முடியும் எனக்கு. ஆனால் நீங்கள் பிள்ளையை மனநோயாளி என்று பாராளுமன்றத்தில் பேசுகிறீர்கள், அது அதனுடைய அவமானப்பட வேண்டும். நீங்கள் அப்படி சொல்லாதீர்கள் அப்படி.